ஒட்டுமொத்தமாக இன்று மலேசிய இந்து சங்கம் மட்டும் அதில் இருந்து செயல்பட்டால் அது முறையாக இருக்காது என்பதன் காரணத்தினால அனைத்து சமய இயக்கங்களையும் வந்து ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழே கொண்டு போயிட்டு இது பிரதமர் துறைக்கு நம்ம வந்து எடுத்து செல்வதற்காக இருக்கின்றோம். அதில் இடம்பெற்றிருக்கின்ற நம்முடைய அமைச்சர்கள் அல்லது நம்முடைய பிரதிநிதித்து இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகள் எல்லாருமே பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இன்னும் நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்த பாடில்லை.
பிரதமர் துறையிடம் வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்க உள்ளோம். அது என்னன்னா, படான் கவால் செலிய கோயில் ஹிந்து Malaysia. அதாவது
வணக்கம். மலேசிய இந்து சங்கம் இன்று வந்து நம்முடைய இன்று அதாவது நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஆலயங்களோடு கலந்துரையாடி ஒரு சிறப்பு ஏற்பாடை இங்கு கூட்டியிருக்கின்றோம். குறிப்பாக நமது ஆலயங்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளை அதை களைவதற்கான ஏற்பாடுகள் தான் இந்த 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 கருத்தரங்கு இன்று நடைபெற்ற மாநாடு. அந்த அடிப்படையில் குறிப்பாக நிலப்பிரச்சனை, அதற்கு அடுத்து வந்து பதிவிலாக்காவில் ஏற்படுகின்ற பிரச்சனை, அதன் பின்பு நிர்வாக பிரச்சனை, இவை அனைத்தையுமே வந்து முன்னெடுப்பதற்காக இன்று மலேசிய இந்து சங்கம் ஒரு சிறப்பு கூட்டத்தை இன்று அவசர கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த அவசர கூட்டமானது நம்முடைய ஆலய நிர்வாகத்திற்கு ஒரு அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு, அது மாத்திரமல்ல, இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மலேசியர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு பிரதிநிதி வேண்டும், எங்களுக்கு வந்து ஒரு ஜபாத்தான் வேண்டும், அல்லது எங்களுக்கு வந்து ஒரு அட்வைசரி போர்டு வேண்டும் அப்படின்லாம் பரவலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தோமானால் ஒட்டுமொத்தமாக இன்று மலேசிய இந்து சங்கம் மட்டும் அதில் இருந்து செயல்பட்டால் அது முறையாக இருக்காது என்பதன் காரணத்தினால அனைத்து சமய இயக்கங்களையும் வந்து ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழே கொண்டு போயிட்டு இது பிரதமர் துறைக்கு நம்ம வந்து எடுத்து செல்வதற்காக இருக்கின்றோம். அதாவது அண்மையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 30ஆம் தேதி ஒற்றுமைத்துறை அமைச்சோடு, அதாவது மரியாதைக்குரிய மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அவர் தலைமையில் ஒரு மாநாட்டை நம்ம கூட்டியிருந்தோம். அந்த மாநாட்டில் 12 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. ஆக அந்த 12 தீர்மானங்களையும் 8 தீர்மானமாக ஒருமுகப்படுத்தி அந்த 8 தீர்மானங்களையும் பிரதமர் அவர்கள் அது ஒருமனதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்பதை நமக்கு தெரிய வருகின்றது. அப்புறம் மாண்பு அவர்கள் அதை தெளிவாக சொல்லுவாங்க. ஆக அந்த அடிப்படையில் இன்று நம்முடைய பிரதமர் துறையின் முக்கிய பொறுப்பாளராக இருக்கின்ற அவருக்கு அவருடைய பிரதிநிதியாக இருக்கின்ற நமது சமயத்தின் சார்பில் ஐயா திரு சண்முக மூக்கன் அவர்களையும் இங்கே வரவைத்ததுக்கு நோக்கம், அனைத்து இயக்கங்களும் இணைந்து எங்களுடைய தலைமையில், அதாவது மலேசிய இந்து சங்கத்தின் தலைமையில் ஒரு குழு அமைக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். இன்றைய அது இந்த பின்பு வந்து நடைபெற இருக்கின்ற விஷயம் அதுதான். அதன் மூலமாக இந்த குழு அரசாங்கத்தோடு இணைந்து நம்முடைய ஒற்றுமைத்துறை அமைச்சாக இருக்கலாம், அது பிரதமர் துறை அமைச்சாக இருக்கலாம், அவர்கள் கீழ் செயல்படுவதற்குரிய ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு இதில் வந்து வழக்கறிஞர் குழு இருக்கின்றார்கள். அது மற்ற மற்ற அரசாங்கத்துறைக்கு எந்த அளவில் நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆலய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக நம் இந்த நாட்டில் 2500 ஆலயங்கள் இருந்தாலும் பல பிரச்சனைகளை இன்னும் எதிர்நோக்கி கொண்டு வருகின்றார்கள். பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருந்தாலும் அதில் இந்த வேளையில் வந்து பிரதமர் துறைக்கும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மத்திய அரசாங்கத்துக்கும் சரி, மாநில அரசாங்கத்துக்கும் சரி எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதில் இடம்பெற்றிருக்கின்ற நம்முடைய அமைச்சர்கள் அல்லது நம்முடைய பிரதிநிதித்து இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகள் எல்லாருமே பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இன்னும் நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. அதற்காகத்தான் இன்றைய இந்த சந்திப்பானது முக்கியமாக இடம்பெற்றிருக்கின்றது. இதன் வாயிலாக இன்று திரட்டப்பட்டிருக்கின்ற விஷயங்களை பிரதமர் அலுவலகத்துக்கும் சரி, நம்முடைய ஒற்றுமைத்துறை அமைச்சருக்கும் சரி, அமைச்சகத்துக்கும் சரி கொண்டு சென்று இதை முழுமையாக இந்த இன்றைக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கின்ற 700 பேரில் பார்த்தீங்கன்னா இல்லை 300 ஆலயங்கள், 350 ஆலயங்கள்கிட்ட வந்திருக்கிறாங்க. இந்த 350 ஆலயங்களில் 300 ஆலயங்கள் நிலப்பிரச்சனையை தொட்டு தான் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே நிலப்பிரச்சனை தான் இருக்கின்றது. ஆக எப்படி இதை வந்து நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்றது தான். அதற்காக தான் வந்து இந்த குழு, ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம முன்னிறுத்தி அதன் வாயிலாக இதெல்லாம் ஒவ்வொரு மாநிலந்தோறும் இதை கொண்டு சென்று இந்த மாநிலந்தோறும் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு நாம் முயற்சி மேற்கொள்ள இருக்கின்றோம்.
இதில் வந்து என்னன்னா, வைபி சொன்ன மாதிரி அந்த 8 அம்ச திட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் நம்ம வந்து மலேசிய இந்து சங்கத்துடன் மற்ற இயக்கங்களையும் இணைத்து பிரதமர் துறையிடம் வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்க உள்ளோம். அது என்னன்னா, படான் கவால் செலிய கோயில் ஹிந்து Malaysia, அதாவது Malaysia அது regulatory body for Malaysian Hindu டெம்பிள்ஸ்ன்னு சொல்லப்படுறது. அவங்க வந்து மேற்பார்வை பார்க்க ஆர்ஓஎஸ் எப்படி செய்கிறாங்க, சங்கங்கள் பதிவிலாக்காவாக இருந்து இந்த இதெல்லாம் பார்க்குறாங்களா, அதே போல தான் கோயிலுங்களுக்கு ஒரு ரெகுலேட்டரி பாடியை நம்ம கேட்குறோம். அது வந்து எந்த அடிப்படையில் செய்யப்படும் என்றால், கோவில்களுடைய நில பிரச்சனை முதல் கூட நம்ம பேசியிருந்தாங்க. RAC railway asset corporation கீழே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆலயங்கள், அவங்க வந்து வருடந்தோறும் 2050 வெள்ளி கட்டக்கூடிய ஆலயங்கள், அப்புறம் டிஎன்பி நிலம், ஜேகேஆர் நிலம், புறம்போக்கு நிலம், தனியாருடைய நிலம், இப்படி இந்த மாதிரி நிலங்கள் எல்லாம் வந்து பிரச்சனை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த குழு, அதாவது மலேசிய இந்து சங்கத்தின் தலைமையில் மாமன்றம், அர்ச்சகர் சங்கம், வழக்கறிஞர்கள் சங்கம், குருக்கள் சங்கம், இவங்கெல்லாம் இணைந்து மற்ற இதர சங்கங்களும் பிறகு நம்ம கூட இணைவாங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவை அமைத்து அரசாங்கத்திடம் நம்ம வந்து அந்த முழுமையான அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கேட்கிறோம். நம்ம வந்து புதுசா நீ வந்து ஒரு ஜபத்தானை உருவாக்குன்னு நம்ம சொல்லலை, எங்களை வைத்து கொண்டு இதை செய்யுங்க, எங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுங்க, நாங்கள் அதை செய்கிறோம். ஏன்னா காலந்தோறுமா களத்தில் இறங்கி இந்த பிரச்சனைகளை பார்த்தது Malaysia இந்து சங்கம், Malaysia இந்து தர்ம மாமன்றம், இது போன்ற இயக்கங்கள் தான். அப்போ இந்த இயக்கங்களுக்கு அதனுடைய பேக்ரவுண்ட், அதனுடைய ஹிஸ்டரி, அதனுடைய வரலாறு தெரியும். அப்போ ஒரு கோயில் வந்து நிலப்பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கின்றது என்றால் அது வந்து என்ன காரணம், அந்த கோயிலுடைய வரலாறு என்ன? ஸோ இதுதான் வந்து அந்த கவால் செலிய பாடி. அதே சமயத்தில் ஆலயங்கள் வந்து அத்துமீறி செயல்படாமல், இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம சமூக வலைத்தளங்களில் வந்து பரவலாக அத்துமீறி செய்யப்படக்கூடிய விஷயங்கள் திருவிழா என்ற பெயரில் வந்து இதெல்லாம் நடைபெறுது. இதெல்லாம் முறையாக கொண்டு வந்து அதை வந்து கவால் பண்ணணும், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த படான் கவால் செலிய இயங்கும். அதே சமயத்தில் சங்கங்கள் பதிவிலாகாவில் வந்து ஆலயங்கள் பதிவேற்றப்பட்டு அது இப்போ பல குழப்படிகள், அவங்க வந்து ஆலயத்துடைய உட்பூசலுக்கு வந்து வரமாட்டாங்க, அந்த பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. அது வந்து ரத்து செய்யப்பட்ட பிறகு அது இன்சால்வன்சிக்கு போகிறது. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா அந்த அதிகாரத்தை இந்த குழுவுக்கு கொடுங்க, இந்த குழுவுக்கு கொடுங்க. நாங்கள் வந்து ஒரு சிஸ்டம் பண்டாஃப்தாரான் டிஜிட்டல் கோயில் கோயில் இந்து Malaysia வை உருவாக்குறோம். ரோசஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம இந்து கோயில்களுக்கு ஒன்று உருவாக்கி அதில் நில விவகாரம், நிர்வாக விவகாரம், பதிவு விவகாரம், இந்த கணக்கு விவகாரம் எல்லாத்தையும் வந்து அதிலே போட்டு முறையாக அதை நம்ம செய்கிறோம். முறையாக செய்யக்கூடிய ஆலயங்களுக்கு ஒரு ஆண்டு இறுதியில் வந்து ஒரு சான்றிதழ் கொடுக்கப்படும், இவங்க வந்து முறையாக செஞ்சிட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அதிகாரத்தை, அங்கீகாரத்தை மலேசிய இந்து சங்கத்திற்கும் இயக்கங்களுக்கும் அவங்க நமக்கு வழங்கிட்டாங்கனாலே அடுத்த கட்ட நகர்தலை இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளால் தீர்க்க முடியும். ஒரு குறுகிய காலம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 ஆண்டுகளில் ஒரு 30 அல்லது 40% லேண்ட் பிரச்சனை இருக்கக்கூடிய, சீரியஸ் லேண்ட் பிரச்சனை இருக்கக்கூடிய ஆலயங்களை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ பத்திரகாளியம்மன் கோயில் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இன்னும் வரக்கூடிய ஆலயங்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக பேசியிருக்கணும். அது கடந்த காலங்களில் வந்து எப்படின்னா கேஸ் டு கேஸ் பேசிஸ், பிரச்சனை வந்தால் அதை பேசி நெகோஷியேட் பண்ணி செட்டில் பண்ணுறது. அது 40 ஆண்டு காலங்களுக்கு முன்பு. இன்று அது வந்து சரியா வரக்கூடாத சூழ்நிலை, சரியா இல்லாத சூழ்நிலையில் இருக்கின்றது. ஸோ அதுக்கு முறையா ஒரு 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 லாவோ ஒரு லெஜிஸ்லேஷனோ இல்லை அரசாங்கத்தின் அனுமதியோடு இப்போ நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ரெசல்யூஷன் அடிப்படையில் மலேசிய இந்து சங்கம் இதை எங்களுடைய சகாக்கள் இயக்கங்களை எல்லாம் அரவணைத்து இதை நாங்கள் கொண்டு செல்லலாம் என்று திட்டமிட்டிருக்கோம். இதுதான் அந்த மகஜரில் அமையவிருக்கின்றது. கட்டமட்டமான அது என்ன நான் செய்ய போறேன்னு பிறகு வந்து நான் வந்து அதை விவரிக்கின்றேன்.